நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி பத்தொம்போது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் பத்தொம்போதாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் மூன்று மணி ஆகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய செயற்கைக்கோள் காணொலியின் வாயிலாக மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கியிருப்பதை உங்களாலேயே தெளிவாக காண இயலும். அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைய இருக்கிறது. அதற்கு ஏதுவாக மேற்கு பசிபிக் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய தென் சீன கடல் பகுதிகளில் சலனங்கள் உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. தற்பொழுதே பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல ஒரு அகடு மாதிரியான ஒரு வடிவமைப்பை உங்களால் பார்க்க இயலும். ஸோ அந்த பகுதிகளில் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுழற்சியானது உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் அந்த சுழற்சியானது அந்த பகுதிகளில் உருவாகலாம், அந்த கடல் பகுதிகளில் உருவாகலாம். இதனுடைய தாக்கத்தினால, அதாவது ஒரு சுழற்சி அந்த இடத்திலிருந்து காற்றை இழுப்பதன் காரணமாக தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தீவிரத்தன்மையானது மென்மேலும் கூட இருக்கிறது. ஆகையினால் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்கள் உட்பட கேரள மாநில பகுதிகள் உட்பட கேரள மாநில கடலோர மாவட்டங்களாக இருக்கட்டும், அதே சமயம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், இவை தவிர்த்து கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வடக்கு கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் உட்பட மகாராஷ்டிர மாநில பகுதிகளுக்கும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. அந்த என்டையர் வெஸ்ட் கோஸ்ட்டுன்னு சொல்லலாம். நாட்டினுடைய மேற்கு கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அநேக இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இதை நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றே நமக்கு மாற்றங்கள் நிச்சயமாக தெரியும். இருபத்தி ஒன்றாம் தேதி தெரியக்கூடிய மாற்றம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே பார்த்தீங்கன்னாக்கா நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான தேவாலால நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். ஸோ இப்போ தான் நினைக்கிறேன், அதாவது நம்ம தென்மேற்கு பருவமழை தொடங்கிய பிறகு இந்த ஜூன் மாதத்தில் தேவாலால ஓரளவிற்கு ஆக்டிவிட்டீஸ் பெட்டராக இருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடரும். அவலாஞ்சி, அப்பர் பவானி மாதிரியான பகுதிகள் எல்லாம் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், கூடலூர் பஜார், ஸோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழை வந்து பதிவாக தான் போகுது இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில். குறிப்பாக அந்த சுழற்சி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த தென்சீன கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் அந்த சுழற்சி உருவான பிறகு தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது மென்மேலும் கூடத்தான் போகிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. ஸோ இந்த சுற்றில், அதாவது இதுதான் முதல் சுற்றுன்னு நம்ம சொல்லலாம். தென்மேற்கு பருவமழை தொடங்கிவிட்டதாக அறிவிப்புகள் வெளியான பிறகு ஒரு ஆக்டிவான மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மை அதிகரிப்பு என்பது இதுவரையில் நடக்கலை. இது தொடர்பாக நம்மளே ஒரு வாரத்திற்கு முன்பாக ஒரு காணொலியில் சில விஷயங்களை பகிர்ந்திருந்தோம். இப்போ தான் அதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகி இருக்கிறது. First active spell of south west மான்சூன்னு சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய மழை என்பது இந்த காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் சரி, தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களுக்கும் சரி மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அங்கே அந்த அளவிற்கு மழை பதிவானால்தான் நமக்கான அணைகள் எல்லாம் நிரம்பி அணைகளின் நீர்மட்டம் தொடர்ச்சியாக உயர்ந்து அணைகளிலிருந்து திறந்து விடப்படக்கூடிய அந்த நீரானது கடல் பகுதிகளை அடைய ஏதுவான சூழல்கள் உருவாகும். நீரானது கடல் பகுதிகளை அடைந்தால்தான் அந்த வெப்பநிலை மாற்றம் என்பது, அதாவது கடலில் ஒரு வெப்பநிலை என்பது இருக்கும், நிலப்பகுதிகளில் பதிவாகக்கூடிய அந்த மழை, அதன் பிறகு அந்த நீர் போய் கடலில் கலக்குது இல்லையா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னாக்கா வெப்பநிலை மாறுதல்கள் ஏற்படும். ஸோ இதெல்லாம் இயற்கையாகவே வந்து நடக்கணும். ஒவ்வொரு ஆண்டுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சில நாள் வந்து பருவமழை பொய்த்து விட்டதுனால சில ஆண்டுகளில் இது வந்து நடப்பது என்பது ஒரு எப்படி சொல்கிறதுனாக்கா ரொம்ப கஷ்டத்திற்குள்ளாகக்கூடிய விஷயமாகவும் இருந்தது. அதாவது கடைமடை பகுதிகள் வரையில் நீர் வந்து பயணம் செய்து அதன் பிறகு அது வந்து கடலை அடைவது என்பது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது வந்து ஒவ்வொரு ஆண்டுமே தொன்று தொட்டு, அதாவது பார்த்திங்கனாக்கா மலைகள் உருவான தருணத்திலிருந்து மலைகளில் மழை பதிவாகக்கூடிய அந்த பருவமழை காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய அதிகப்படியான அந்த மழையிலிருந்து அந்த மழை வலிந்து மேடான பகுதிகளிலிருந்து மழை நீரானது வலிந்து ஓடி ஆறாக பெருக்கெடுத்து அதன் பிறகு அது கடலை அடையக்கூடிய நிலை என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இயற்கையினுடைய சமநிலையை கட்டுக்கோப்பாக வைத்துக்கொள்வதற்கு இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை நம்ம எல்லாருமே உணரணும். ஸோ நீர் தேவை என்பது நமக்கு இருக்கலாம், நமது தேவைக்கு போக அநியாயமாக வீணாகக்கூடிய நீர் என்பதும் இருக்கிறது. ஆனால் இதில் நம்ம நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். மக்களை நீரை சேமிக்க சொல்லிவிட்டு தொழில் நிறுவனங்களும் பிற விஷயங்களும், ஸோ இது நான் வந்து தொழில் நிறுவ தொழில் நிறுவனங்களுக்கோ இல்லை வேறு அரசியல் சம்மந்தமான விஷயங்களுக்கோ நான் வந்து எதிரியெலாம் கிடையாது. அதாவது அரசியல் சம்மந்தமான விஷயம் சொல்ல முடியாது. ஸோ பொதுவாக இந்த மாதிரி நான் வந்து பேசுகிறது கிடையாது. பட் ஆனால் சொல்கிறேன், ஸோ மக்களும் நீரை சேமிக்கணும். அதே சமயம் நம்முடைய நிறுவனங்களும் தொழில் நிறுவனங்களும் பார்த்து எது தேவையோ அதற்கு தகுந்தாற் போல் திட்டமிடல்களை செய்யணும். ஸோ அப்போ தான் வந்து ஒரு ஒருங்கிணைந்த ஒரு விஷயம் என்பது வந்து நடக்கும். அதை விட்டுவிட்டு மக்களை மட்டுமே நீரை சேமிக்க சொல்வதும் சரியான போக்கு கிடையாது.
அண்ட் வீணாகக்கூடிய நீருன்னு வந்து எதுவுமே அது கிடையாது. ஸோ கடலில் போய் சேரப்போகுது. அண்டு நமக்கு தேவைக்கு எவ்வளவு வேண்டுமோ அதை நாம் சேமித்து வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஸோ அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். இது நம்ம ரொம்ப டீட்டெயில்டாக பேசலாம். இதற்கெல்லாம் வந்து ஒரு களம் வந்து வேணும். அதற்கான ஒரு ஏற்பாடை நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா இதுவும் நம்முடைய கடமை கடமை தான். வானிலை தொடர்பான விஷயங்களை சும்மா நம்ம இது எது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறத விட இந்த வானிலை மாற்றங்கள்லாம் இப்போ வந்து புவி வெப்பமயமாகுதல் இருக்குது. ஸோ கிளைமேட் சேஞ்சஸ் இருக்குது. ஸோ எல்லா இடத்துலையுமே வானிலை பார்த்திங்கனாக்கா நிறைய மாறுதல்களுக்கு உள்ளாகி இருக்கிறது. நம்முடைய பருவமழையில் மட்டும் கிடையாது, உலகம் முழுமையிலும் பார்த்திங்கனாக்கா இயல்பாக பதிவாகக்கூடிய மழையில் நிறைய மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ அதிகமான மழை தொடர்ந்து ஒரு இடத்துல வந்து பதிவாகி கொண்டு இருந்தால் அந்த இடத்துல வறட்சி என்பதும் ஒரு காலகட்டத்தில் வரதான் செய்யும். ஸோ இது எல்லாமே வந்து மாறி மாறி தான் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா? இப்போ நம்ம ஒரு ஒரு வடிவமைப்புக்குள்ளே ஒரு கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? இப்போ இந்த காலகட்டம் வந்து பருவமழை காலகட்டம், இப்போ ஆக்டிவாக இருக்கணும் ஸோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஒரு ஐம்பது ஆண்டுகளாக, ஒரு நூறு ஆண்டுகளாக, ஒரு இரநூறு ஆண்டுகளாக, ஒரு முந்நூறு ஆண்டுகளாக, ஏன் ஐநூறு ஆண்டுகளாக இப்படி தான் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். அதில் சிறு சிறு மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. ஸோ அந்த சிறு சிறு மாறுதல்களை நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதில் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் நம்மால் இயன்ற வரையில் இந்த சமநிலை திரும்புவதற்காக கொண்டு வர இயலும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து விவாதிக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி பேசணும்னாக்கா நேரம் இழுத்து கொண்டே செல்லும். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்பையும் அதாவது இன்றைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உட்பகுதிகளில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை போலவே பரவலான வெப்பசலன மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே இடியுடன் கூடிய மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. டெல்டாவிலும் மழையானது பதிவாகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவை தவிர்த்து நமக்கு வந்து உட்பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. தற்பொழுதே பார்த்தீங்கன்னா அதாவது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இளையாங்குடி, பரமக்குடி, மானாமதுரை சுற்று வட்டார பகுதிகளில், கமுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சாயல்குடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கூட மழை மேகங்களானது பரவலாகவே பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் செங்கப்பாடை, அதே போல் முதுகுளத்தூர் சுற்று வட்டார பகுதியில், கடலடியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கமுதியை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. காரியப்பட்டி அருகிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் குமரக்குறிச்சி, புதூர் மாதிரியான பகுதிகள், மானாமதுரை மற்றும் பரமக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்கள், மானாமதுரை ராமநாதபுரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மதுரை மாவட்டத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா அலங்காநல்லூர், மதுரை இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அலங்காநல்லூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், லட்சுமிபுரம் அலங்காநல்லூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் அந்த பகுதியை நம்ம முசிறிக்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம். கரூர் மாவட்ட பகுதி. ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. ஐயர்மலை, அதே போல் பார்த்திங்கனாக்கா தரியம்பட்டி கிழக்கு, அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை போக பார்த்திங்கனாக்கா மேச்சேரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், மேச்சேரி ஓமலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஈரோடு மாவட்ட வடக்கு மலை பகுதிகளில், அந்தியூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆம்பூர் மற்றும் குடியாத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், பேரணாம்பட்டு, குடியாத்தம், ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு வருகிறது. சென்னை மாநகரினுடைய வடக்கு புறநகர் பகுதிகளில் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக பொன்னேரியிலும் மிதமான மழை பதிவானதாக அங்கு வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர் ஒரு காணொலியை கூட பதிவேற்றம் பண்ணியிருந்தார். அதே போல் நம்ம மீஞ்சூருக்கு அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. மீஞ்சூருக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில், அவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஸ்ரீபெரும்புத்தூர் அருகில் கூட சிறிய அளவிலான மழை மேகங்களை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் இப்போ மழை மேகங்கள் வந்து மதுரை மாவட்டத்தின் சில இடங்களில் பதிவாக தொடங்கி இருக்கிறது அல்லவா? அதே போல் ராமநாதபுரம் மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி இருக்கிறது, பதிவாகி கொண்டு இருக்கிறது. இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இந்த மேற்கு உள் மாவட்டங்கள், அந்த ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, அதே போல் சேலம் மாவட்ட பகுதிகளில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அதிகம். ஈரோடு சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் கூட சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம கர்நாடக மாநில பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளை, கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளாக இருக்கட்டும், ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளாக இருக்கட்டும், பெங்களூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கிருஷ்ணகிரி ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கிருஷ்ணகிரி குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், காரிமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், ஊத்தாங்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், இவை தவிர்த்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை, செஞ்சி, திருக்கோயிலூர், விழுப்புரம் சுற்று வட்டார பகுதிகள், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், நெய்வேலி மற்றும் பெண்ணாடம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். நெய்வேலி ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் நேற்று எழுபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருந்தது. ஸோ மழை அளவுகள் பட்டியலையும் அந்த காணொலியின் இறுதியில் நான் வந்து இணைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக காலை நேரத்தில் நான் அந்த காரைக்கால் மாங்கனி திருவிழா சும்மா அந்த சாலையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அதற்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருந்தாங்க. ச சும்மா ஒரு காணொலியாக பதிவு பண்ணியிருந்தேன். அதில் கூட நம்ம பிரபாகரன் அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் வந்து மழை அளவுகளை பதிவு பண்ணுங்கள், வானிலை தொடர்பான விஷயங்களை பதிவு பண்ணுங்கள், ஏன் இந்த மாதிரி வீடியோலாம் போடுறீங்கன்னு. ஸோ காலை நேரம் தானே, காலை நேரத்தில் பொதுவாக நம்ம வந்து மழை அளவுகளை பதிவு பண்ணிட்டு இருந்தோம் அதற்கு முன்பாக. பட் இப்போ நம்ம பிற்பகல் நேர காணொலியிலேயே அதை நம்ம இணைத்து பதிவிட்டு விடுறோம். எதற்கு எக்ஸ்ட்ரா ஒரு காணொலி அப்படிங்கிறதுக்காக தான். சரி, சும்மா அப்படி நம்ம போ போனோம், அதை பார்க்கும்பொழுது அப்படியே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது அந்த ஏற்பாடுகள்லாம் பார்க்கும்போது. ஸோ அதுதான் ஒரு காணொலியாக நான் வந்து பதிவு பண்ணியிருந்தேன், வேறு எதுவும் கிடையாது. ஸோ ஜெயங்கொண்டம் மாதிரியான பகுதிகளை கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அரியலூர் மாவட்டத்தில் நான் சொல்கிறேன். ஸோ பெரம்பலூர் மற்றும் ஜெயங்கொண்டம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பெரம்பலூர் அரியலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில், தஞ்சாவூர் கும்பகோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தஞ்சாவூர் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென சூறை காற்றுடன் மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் விழுப்புரம் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை மாநகரினுடைய தெற்கு புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. தாம்பரம் செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது.
இரவு நேரத்தில் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை மற்றும் புறவழிச்சாலை பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். புதுச்சேரியை பொறுத்தவரையில் ஒரு hit or miss rain possibility இருக்குது. ஏன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்தில் மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டேன். ஸோ புதுச்சேரியில் இருக்கா இல்லையான்னு கேட்டிங்கனாக்கா லக்கு தான். மழை மேகங்கள் வரும். புதுச்சேரி உள்ள என்ட்ரானுச்சுன்னா மழை, இல்லைன்னா புதுச்சேரிக்கு புறநகர் பகுதிகளுக்கு மழை. புதுச்சேரி மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் கடலூர் மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய வடக்கு புறநகர் பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகும். திருப்பத்தூர் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில், திருவள்ளூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் கேரள மாநிலத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அடுத்து வரக்கூடிய நாளிலும் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு. வெப்பசலன மழைக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் என்பது தமிழக உட்பகுதிகளுக்கு இருக்கிறது. இருபத்தி ஒன்றாம் தேதி மேற்கு திசை காற்று தீவிரமடைய இருக்கிறது. இது தொடர்பாக நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஸோ மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த காலகட்டத்தில் நீலகிரி மாவட்டத்திலலாம் கனத்த மழை பதிவாகலாம், அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நம்ம சொல்லக்கூடிய அந்த மழை வாய்ப்புகள் என்பது நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளுக்கு தான் அதிகமாக பொருந்தும். அவலாஞ்சி, அப்பர் பவானி, தேவாலா, மூக்குருத்தி வனப்பகுதிகள், கூடலூர் பஜார், ஸோ இந்த பகுதிகள்லாம் அதிக பலனை அடையும். உதகமண்டலமும் ஓரளவுக்கு பலனை வந்து அடையும். ஸோ கோத்தகிரி, குன்னூர் மாதிரியான பகுதிகள் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் ரொம்ப அதிக பலனை, அதாவது சிறப்பான சூழல்கள் இருக்கும்போது ரொம்ப அதிக பலனை அடைவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும் இந்த காலகட்டத்திலும் மழையானது பதிவாகும். மழை பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஸோ தெங்கு மரகடா அந்த மாதிரியான பகுதிகள், அதே போல் பார்த்திங்கனாக்கா நிறைய இடங்கள் இருக்குது. கொடநாடாக இருக்கட்டும், ஸோ நிறைய இடங்கள் இருக்குது நீலகிரி மாவட்டத்தில் நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லணும்னா. ஸோ இவை போக திண்டுக்கல் மாவட்டத்திலும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கிடைக்கக்கூடிய அந்த வெப்பசலன மழையை நீங்கள் என்ஜாய் செய்து கொள்ளுங்கள். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாகி இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை பொறுத்தவரையில் தேவாலால நீலகிரி மாவட்ட பகுதி நூற்றி இருபத்தாறு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் நூற்றி ஐந்து மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், ஆயங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் தொண்ணூற்றி ஆறு மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் தொண்ணூறு மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், அண்ணா நகர் சென்னை மாநகர் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், வடக்குத்து கடலூர் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், பணப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் எழுபது மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் எழுபது மில்லிமீட்டர், அதே போல் தேனாம்பேட்டை சென்னை மாநகர் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், திருவிகா நகர் சென்னை மாநகர் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், அரிமழம் புதுக்கோட்டை மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், திருவள்ளூர் நகரப்பகுதி திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், அயனாவரம் தாலுகா அலுவலகம் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் அறுபது மில்லிமீட்டர், ஜோன் பதினைந்து சோழிங்கநல்லூர் நேற்று செஞ்சுரி அடிச்சிருந்தது இல்லையா, அந்த பகுதியில் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக இருக்கிறது.
இவங்க மழை மணியை ஏக்கச்சக்கமாக பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மாநகரை சுற்றியே வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது கரெக்டு தான். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அங்கே கொஞ்சம் டெவலப் ஆகியிருக்கு. நேற்றைய தொடர்பாக நான் வந்து பேசியிருந்தேன். ஸோ தமிழகம் முழுமையிலையும் மழைமானிகளின் எண்ணிக்கையை அவங்க அதிகப்படுத்தினா நல்லாயிருக்கும். சென்னையிலேயே அதிக மழைமானிகள் இருப்பதாக தான் எனக்கு தோன்றுகிறது. ஏன்னா சோழிங்கநல்லூர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஜோன் ஃபிஃப்டீனு ஜோனு, இது அந்த ஜோனே இல்லாமல் ஒன்று. ஸோ அப்படியே நமக்கு வந்து பல மழைமானிகள் இருக்கிறது. அடையாறுன்னு பார்த்தோம்னாக்கா அதுலேயே ஏகப்பட்ட மழைமானிகள் இருப்பதாக தான் எனக்கு தோன்றுகிறது. ஸோ அதில் கொஞ்சம் மாற்று மாறுதல்கள்லாம் பண்ணணும். மழைமானிகளின் எண்ணிக்கையை நம்ம பிற பகுதிகளுக்கும் நம்ம வந்து கொடுக்கணும், முக்கியத்துவம் வழங்கணும். அந்த சென்னை மாநகர்லேயே இப்போ நம்ம ஜோன் ஃபிஃப்டீன்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு பதிலாக ஏதாவது ஒரு அலுவலகம், ஒரு அரசு அலுவலகத்தை நம்ம மென்ஷன் பண்ணி சொல்லிட்டோம்னாக்கா அந்த பிரச்சனை தீந்துடும். அங்கே ஒரு மலைமானியை வச்சு விட்டோம்னாக்கா, இல்லை ஒரு கல்லூரியில் மழைமானியை நம்ம வச்சுட்டு அந்த கல்லூரியின் பேரையே நம்ம மென்ஷன் செய்து விட்டோம்னாக்கா அவங்களுக்கே தெரியும் எந்த இடங்கிறது. இந்த zone fifteen, zone sixteen, so அந்த மாதிரி பிரிக்கிறோம் இல்லையா, அது வந்து மக்களுக்கு எந்த அளவில் பயன் வழங்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு வந்து எழுது. இது வந்து இப்போ மழை மானிகள் ரெயின்ஃபால் டேட்டாவை கலெக்ட் கலெக்ட் செய்து வைத்து அதை ஆராய்ச்சி செய்பவர்களுக்கு அது பயனுள்ள வகையில் இருக்கலாம். அல்லது அந்த டேட்டாவை வைத்து கொண்டிருக்கக்கூடிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்திற்கோ அல்லது வானிலை ஆய்வு மையத்திற்கோ அது வந்து பயனுள்ள ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கலாம். வருங்காலங்களில் வைத்து பார்க்கும்பொழுது இந்த அளவுக்குலாம் மழை பதிவாக இருக்குது, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் டிப்பிக்கலான ஜோன் அப்படிங்கிற மாதிரி இந்த கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ரவுண்ட் பண்ணி வைக்கலாம். பட் பொதுமக்களுக்கும் இது வந்து பயனாக இருக்கணும்னாக்கா நிச்சயமாக அந்த மலைமானிகளை எந்த இடத்துல வைத்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிட்டு தெரியக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கணும். ஸோ காட்பாடி வேலூர் மாவட்டம் ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், டிஜிபி அலுவலகம் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ஐசோஸ் சென்னை மாநகர் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாலார் ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், குன்றத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், மலர் காலனி சென்னை மாநகர் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், புழல் சென்னை மாநகர் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பொ பொலந்துறை கடலூர் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர். ஸோ அவ்வளோதான் தோழர்களே, ஐம்பது மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன்.
வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.